வணக்கம். Nandhinisvibes viewers அத்தனை பேருக்கும் உலக புத்தக தின நல்வாழ்த்துக்கள். புத்தகங்களை நேசிக்கக்கூடிய வாசகியாக நான் நிறைய புக் கலெக்ஷன்ஸ் நம்ம நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் வச்சுருக்கேன். அது பற்றியான ஒரு பதிவு ரொம்ப நாட்கள் முன்னாடி கொடுத்துருக்கேன். இன்னொரு பதிவு நான் கூடிய சீக்கிரம் வேற ஒரு அக்கேஷனில் கொடுக்குறேன். இளம்பிள்ளை அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமத்தில் சூப்பரான ஒரு நபரை சந்தித்தேன். அவரோட ஒரு நல்ல நட்பு உருவானது. அவர் வந்து புத்தகங்களை நேசிக்கக்கூடியவர். பல வருஷமாக அவருடைய வீட்டில் பொக்கிஷமாக சேர்த்து வச்சிருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் பார்த்தேன். அந்த விலாகை வந்து அந்த டைம் எடுத்தது வந்து செப்டம்பர் மாதம் 2023. இப்போ வரைக்கும் கொடுக்கறதுக்கான ஒரு வேலை வரவே இல்லை. ஆனால் இன்னைக்கு கொடுக்கறது ரொம்பவே பொருத்தமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அந்த வீடியோ பதிவை உங்கள் கூட இன்றைக்கி நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சதாகவும் யூஸ்ஃபுல்லான நிறைய தகவல்கள் இருக்கக்கூடியதாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம குழந்தைகளுக்கு வாசித்தலை அறிமுகப்படுத்தி அவங்களுக்கு நிறைய புத்தக பரிசு கொடுத்து அவங்கள ஊக்கப்படுத்தணும். தொடர்ச்சியாக அவங்க நிறைய படிக்கிறதுக்கு நம்ம ஒரு உந்து சக்தியாக இருக்கணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன். அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை உலக புத்தக தின வாழ்த்துக்கள். வணக்கம். இங்கே வந்து இயற்கை சூழல்ல ஒரு வீடு இருக்குங்க. அந்த வீடு ஃபுல்லாக பொக்கிஷங்களாக நிறைஞ்சிருக்கு. பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இப்படி கூட மனிதர்கள் இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப தாழ்வு மனப்பான்மையும் வந்தது. அதே நேரத்தில் அவர் மேலே ஒரு பிரமிப்பு, மரியாதை எல்லாம் கலந்த மாதிரி ஒரு உணர்வு ஏற்பட்டது. நான் யாரை பற்றி பேசுகிறேங்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன இங்கே பொக்கிஷம் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல எக்கச்சக்கமான புக் கலெக்ஷன்ஸ், பல வருடங்களுக்கு முந்தையது அப்படின்னு நீங்க அந்த புக்கெல்லாம் பார்த்தாலே உங்களுக்கு நல்லா தெரியும்.
என்ன மாட்டிட்டியா?
எவ்வளோ பழமையான புக்கெல்லாம் அந்த ரொம்ப பொக்கிஷமா அவர் வந்து பாதுகாத்து இதெல்லாம் வச்சிருக்காரு. எவ்வளோ புக்ஸுன்னா அந்த இடம் ஃபுல்லாவே பலவிதமான புக்ஸை வாங்கி அடுக்கி வரிசையா வச்சிருக்காரு. எல்லாமே அந்த பாக்ஸ்ல எல்லாம் வேற ஏதோ வச்சிருக்காங்கன்னு எல்லாமே புக்ஸ் தான். மேல இருக்கிற அந்த அட்டை டப்பா எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த காட்டன் பாக்ஸஸ் எல்லாமே புக்ஸு. இந்த வீடு ஃபுல்லாவே அது ஒரு லைப்ரரிக்கு நடுவுல அவங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்கன்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா விதவிதமா எல்லா டைப்லையும் அவர் என்னெல்லாம் அவர் படிக்கணும்னு ஆசைப்பட்டது, படிச்சது, இன்னும் பல இடங்கள்ல பொக்கிஷமா இருக்கக்கூடியது எல்லாத்தையும் அவர் தேடி தேடி சேகரிப்பு பண்ணியிருக்காரு. அதெல்லாம் பார்க்கும்போதே ஆச்சரியமா இருக்கு. இப்படிலாம் வந்து ஒரு கலெக்ஷன்ஸ் அப்படிங்கிற விஷயத்துல இவ்வளவு கவனம் செலுத்தி பல புக்ஸை வந்து ஆன்லைன்ல வாங்குறது, இதுக்காக பல இடங்களுக்கு டிராவல் பண்ணி அங்க இந்த புக்கு கிடைக்குதுன்னு தேடி தேடி போய் வாங்குறது அப்படின்னு தொடர்ச்சியா அவர் பண்ணிட்டே இருக்காரு.
ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. இது வந்து ஒரு போர்ஷன் ஆஃப் the வீடு தான் இது. இன்னொரு போர்ஷன்லயும் இதே மாதிரி புக்ஸை அடுக்கி வச்சிருக்காரு.
ரெண்டு ஆயிருவீங்க.
இதுல வந்து வார இதழ், மாத இதழ் அப்படிங்கிற புக்ஸா இருக்கட்டும், அப்பெல்லாம் வந்து இந்த தீபாவளி மலர் அப்படிலாம் வரும் இல்லையா, அந்த மாதிரி புக்ஸு.
சொல்லுங்க. ஆனால் நம்மள மாதிரி புத்தகம் சேகரிக்கிறவங்க வீடு எல்லாமே அப்படிதான் இருக்கும். நான் நிறைய பார்த்துருக்கேன். தாத்தா வீடு
இதுதான் அதுதான் இல்லைங்க, அவ்வளோ விஷயங்கள்
அவருக்கு தெரியுமா?
தெரியாது.
தெரியும்.
காமிக்ஸ்லேருந்து எல்லா டைப் ஆஃப் புக்ஸும் அவர் வந்து வச்சிருக்காரு.
90ஆ இல்லை 95ஆ?
92,
இது எவ்வளோ வருஷமா சேகரிச்சாரு, என்ன ஏதுன்ற விவரங்களை எல்லாம் நம்ம
92 வயசு.
ஆனால் அவர் இன்னமும் புக்கு சேகரிச்சு
அவர்கிட்ட பேசி நம்ம தெரிஞ்சுக்க போறோம்.
அங்கே ஏற்காடு மாடாடி வாரத்தில் ஒருத்தர் இருக்கார்.
அவரை நான் முதல்ல அறிமுகப்படுத்துறேன்.
இதே மாதிரி சேகரிப்புலேயே தான் இருக்கார்.
சகோதரர் ராஜகோபால் அவர்களை தான் நான் வந்து உங்களுக்கு அறிமுகப்படுத்துறதுல எனக்கு ரொம்பவே பெரும் மகிழ்ச்சியா இருக்கு. ஏன்னா இப்படிப்பட்ட மனிதர்களால தான் இங்க வந்து வாசிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த அடுத்த தலைமுறைக்கு கடத்த முடியும். இவர் வந்து இவ்வளோ சேகரிப்பை எத்தனை வருஷமா பண்றாருன்றதெல்லாம் கேட்கலாம். வணக்கம்.
வணக்கம்மா.
நீங்க உங்களை நம்ம வேற ஏதோ ஒரு நோக்கத்துக்காக சந்திக்க போய் நீங்க இப்படி ஒரு அற்புதமான மனிதர்னு தெரியும் போது உங்க மேல மிகப்பெரிய மரியாதை உண்டாகுது.
சொல்லுங்க
இதை வந்து நீங்க தொடர்ச்சியா செய்யணுன்ற ஒரு வேண்டுகோள்னே வச்சுக்கோங்க.
சொல்லுங்கம்மா.
அடுத்து இப்ப நீங்க எவ்வளவு வருஷமா இது சேர்த்துட்டு இருக்கீங்க இந்த புக்ஸ்?
எனக்கு வந்துட்டு சின்ன வயசில் வந்து அண்ணன் நிறைய படிப்பார். கூட பிறந்த அண்ணன் அர்ஜுன் அப்படின்ட்டு.
Okay. Ah.
அவரு தான் என்னை இதுக்குள்ளே கொண்டு வந்து, அவர் நிறைய படிக்கிறதுனால அவரோட சேர்ந்து நானும் படிக்கின்ற ஒரு ஆர்வம் இருந்தது.
ஓகே.
அதை அப்படியே படிக்க ஆரம்பித்து அண்ணன் நிறைய புக் வாங்குவார். அந்த இதில் நாமளும் நல்ல புக்கு அப்படியே வாங்கலாம் அப்படிங்கும் ஆரம்பிக்கும் போது நிறைய அந்த படிக்க படிக்க நிறைய ஆர்வம் அதில் வந்தது.
Okay.
அப்புறம் நல்ல புத்தகம் நிறைய வாங்குவாங்க, நிறைய நிறைய சேகரிக்கணும், நல்ல புத்தகம் நாம் படித்ததோடு இது அடுத்த தலைமுறை கொண்டு போகணும், சேகரிக்கணும் அப்படிங்க தேட ஆரம்பித்தோம். அது வந்து ஒரு எல்லையோடு நிற்கலை, அடுத்து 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 அப்படி போயிட்டே இருக்குது.
ம்.
நல்ல புத்தகத்தை தேட போகும்போது நமக்கு நிறைய கிடைக்காம போனது. அதாவது புத்தகத்தினுடைய தலைப்பு கிடைக்கும், ஆசிரியர் கிடைக்கும், அந்த புத்தகம் மறுபதிப்பு வராமல் போயிடுது.
ம்.
அப்படிங்கும்போது வெளியில் தேட ஆரம்பித்தோம். கோயம்புத்தூர், சென்னை, தம்பி ஒருத்தர் இருக்கார் மணிகண்டன் அப்படின்ட்டு, அவர் கூட்டிகிட்டு அப்படிலாம் தேடுறதுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் போவோம்.
ஓகே.
அந்த மாதிரி போய் சென்னை மூர் மார்க்கெட்டு, புத்தக காட்சி போட்டால் போவோம்.
ஓகே.
அந்த மாதிரி இதெல்லாம் நிறைய சேகரிக்கும் போது எங்கள் தேவையெல்லாம் ஓரளவுக்கு பூர்த்தி ஆகிற மாதிரி கிடைச்சிது. அதனுடைய சேகரிப்பில் தான் இது எல்லாமே எங்களுக்கு கிடைச்சிது.
எவ்வளவு வருஷமா இது?
வருஷம்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 35-40 வருஷம் அதை நான்
ஓகே.
சேகரிச்சிட்ருக்கேன்.
இதுல ஒரு விஷயம் எனக்கு கேட்கணுன்றத விட எனக்கு தெரிஞ்சதை ஒரு விஷயம் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
ஆ சொல்லுங்கள்.
என்னன்னா, தமிழ் தாத்தா வந்து ஓலைச்சுவடிகளை தேடி தேடி வீடு வீடா ஓடினாரு. கை காலில் செருப்பு கூட இல்லாம பல இடங்களுக்கு போய் அந்த தமிழ் சுவடிகள்லாம் தேடி சேகரிச்சது பின்னாடி இப்ப நமக்கு நிறைய பொக்கிஷங்கள் கிடைச்சது.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த மாதிரி உங்ககிட்ட இருக்கிற கலெக்ஷன்ஸ் வந்து சில யுனிக்கானது, இது யாருக்கிட்டயுமே இல்லைங்க, என்கிட்ட நான் இதோட பதிப்பு ஒண்ணுதான் இருந்தது, அந்த பதிப்பு என்கிட்ட இருக்கு அப்படின்னு எக்ஸ்க்ளூசிவா ஏதாவது அந்த மாதிரி அனுபவம் இருக்கா?
இல்லை, ரொம்ப பழமையானதுன்னு என்னால் சொல்ல முடியல. இந்த உலகத்தமிழ் மாநாட்டு மலர்கள் அது இப்போ ரொம்ப அரிதாக இருக்குது, அது கிடைக்கிறதில்ல.
ஆ. ஓகே.
அந்த மாநாட்டு மலர் எல்லாமே நான் வச்சுருக்கேன்.
ஓகே.
அதற்கு இந்த முக்கியமான அரசியல் தலைவர்கள், எழுத்தாளர்கள், ஒரு மிக ஆழ்மையான உங்களுடைய மலர்கள், வெள்ளி விழா மலர், பொன் விழா மலர், நூற்றாண்டு மலர், இந்த மாதிரி மலர்கள்லாம் சிலதை நான் ரொம்ப அரிதாக வச்சுருக்கேன்.
ம்.
அந்த மாதிரி இருக்குது.
ஓகே. ஆ.
அப்புறம் எனக்கு இந்த பெரியாரினுடைய கொள்கை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
அந்த திராவிட இயக்க சார்ந்த நூல்கள், பொது உடைமை, இதனுடைய சேகரிப்பு என்கிட்ட அதிகமாக இருக்கும்.
ஓகே.
பெரியாரினுடைய படைப்புகள் எல்லாமே நான் வச்சுருக்கேன். அவர் தொகுத்தது, ஐயா ஆனைமுத்து தொகுத்தது எல்லாமே நான் வச்சுருக்கேன்.
ஓகே. ஆ.
அந்த இதெல்லாம் வச்சுருக்கேன்.
ஓகே.
அப்புறம் அடுத்தது அப்படியே பார்த்தா அண்ணாவதெல்லாம் இருக்குது, கலைஞர் இருக்குது.
ஆ. ஓகே.
அந்த மாதிரி கொஞ்சம் அந்த பொது உடைமை சார்ந்து நிறையா இருக்கும்.
ஓகே.
அந்த இதில் அப்படியே கொஞ்சம் சேகரிப்பு நிறையா பண்ணிகிட்டு இருக்கோம்.
இப்போ நீங்க உங்கள்ட்ட இருக்கிற அந்த விதவிதமான அந்த ஜானர் சொல்லுவாங்க இல்லையா, அதுல வந்து காமிக்ஸ் அந்த மாதிரியும் உங்களோட சேகரிப்புல இருக்கா?
ம். காமிக்ஸ் இருக்குது. ஆனால் எனக்கு அதில் விருப்பம் அதிகம் இல்லைன்னு தான் சொல்லணும்.
இல்ல. ஓகே.
சின்ன வயசுலேருந்து காமிக்ஸ்லாம் அதிகம் உள்ளே போகலை. ஆனால் காமிக்ஸ் நிறைய நான் இருக்குது, என்கிட்ட இருக்குது.
ஓகே. வார இதழ், மாத இதழ்னு அப்படியா?
சமீபத்தில்
இல்ல புக்ல வந்ததெல்லாம் எடுத்து அப்பெல்லாம் பைண்ட் பண்ணி வைப்பாங்கல்ல?
ரெண்டுமே இருக்குது. அதான் இதழ் தொகுப்பு அப்படின்னா வார வாரம் வந்த மந்த்லி தொகுப்பில் வந்து கல்கி இது ரொம்ப பெருசாக பேசப்படுது இல்லை, பொன்னியின் செல்வன் அந்த தொகுப்பு நான் வச்சுருக்கேன்.
ஆமா. ஓ!
பொன்னியின் செல்வன் இருக்குது, சிவகாமியின் சபதம் இருக்குது, அலையோசை, கல்கி இது பெரும்பாலும் எல்லாமே அந்த தொகுப்பு இருக்குது.
ஆ. ம்.
பதிப்பக நூலும் நான் வச்சுருக்கேன், அது எல்லாமே வச்சுருக்கு.
ஓகே. ஆ.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சாண்டில்யனது பதிப்பு நூல் எல்லாமே என்கிட்ட இருக்குது.
ஆ.
அதே மாதிரி தொகுப்பும் வச்சுருக்கேன். அந்த வார இதழில் வந்த சாண்டில்யனது கடல் புறா, இது எல்லாமே அந்த தொகுப்பும் இருக்குது.
வந்தப்ப. ஆ. ஆ.
அந்த மாதிரி இதை நான் வச்சுருக்கேன்.
ஓகே.
அந்த சேகரிப்பில் எல்லாமே இருக்குது.
ஓகே. நீங்க ஏதாவது ஒரு பர்ட்டிகுலர் புக் வாங்குறதுக்கு நான் ரொம்ப சிரமப்பட்டேன். என்னோட அது ட்ரீமாவே இருந்தது. பல வருஷம் சிரமப்பட்டு தான் அந்த புக்கு என் கையில கிடைச்சப்ப எனக்கு அப்படி ஒரு பேரானந்தம். ஒரு அச்சீவ்மென்ட் பண்ணிட்டோன்ற மாதிரி ஏதாவது ஒரு புக்கோ, இல்ல நெறைய புக்கோ இருக்கா?
இல்லை இல்லை, ஒரு சில புக்கு அந்த மாதிரி இருக்குது. எனக்கு வந்து ஒன்று ஐயா திருக்குறளார் முனுசாமி இதை ஒரு நூல் நான் ஒரு 30 வருஷமாக நான் பார்த்தேன்.
ஓகே.
திருக்குறளை பற்றிய நூல், அந்த நூல் இங்கே தான் வச்சுருக்கேன்.
ம்.
அது மறுபடியும் எனக்கு கிடைக்கவே இல்லை.
ஆ.
எங்கேயும் தேடியும் கிடைக்கல. சென்னைக்கு வந்தப்போ எனக்கு சென்னையில் அந்த நூல் கிடைச்சிது.
ஆ.
அந்த நூல் கிடைக்கும்போது எனக்கு அது ரொம்ப சிறப்பாக இருந்தது.
இது ஆ. குறள. சோ நீங்க பைண்ட் பண்ணியிருக்கீங்க.
நான் இல்லை, இது வந்ததே அப்படி தான் வந்து மேல் கவர் இருந்தது, கவர் இப்போ இல்லாமல் இருக்குது.
ஆ. ஓகே.
நான் தேடினதில் இது வந்து எனக்கு ரொம்ப முக்கியமான நூலப்பட்டது.
ம்.
இது கிடைக்கலையே அப்படிங்கிற மாதிரி எனக்கு ரொம்ப வருத்தம் இருந்தது.
ஓகே.
இது கிடைச்சி நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன்.
ஓகே.
இந்த மாதிரி நூல்கள் எனக்கு நிறைய கிடைச்சிது. அது தேடும்
எவ்வளோ மாசம் வெயிட் பண்ணி உங்களுக்கு இது கிடைச்சது?
இது வந்து நான் ஒரு 10-12 வருஷமாக அதை நான் தேடிட்டு இருந்தேன்.
10, 12.
இது நம்ம சேலமே கிடைச்சிது. நான் புது புத்தகமே நான் இப்போ எடுத்து பார்த்துருக்கேன்.
ஆ.
நான் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா 150 ரூபா விலைங்கிறது அப்போ எனக்கு பெருசாக இருந்தது.
ஆ.
150 ரூபா போட்டு இதை வாங்க முடியாது அப்படிங்கிறனால இப்போ நான் வாங்கலை.
ஓ!
விலை தான் ஒரு காரணம், இல்லை நான் அப்பயே வாங்கியிருப்பேன்.
ஓ! சரி, சரி.
அதுக்கப்புறம் இதை தேடும்போது இந்த புத்தகம் கிடைக்கல, மறுபதிப்பு வரல.
ஆ. ஓகே.
வராதனால எனக்கு மறுபடியும் இது சேலம் மூர் மார்க்கெட்டில் தான் கிடைச்சிது.
ஆ.
அந்த மாதிரி நான் வாங்கியிருக்கேன்.
இப்ப உங்க சேகரிப்பு பத்தி வியந்து போய், இப்ப இந்த மாதிரி சேகரிப்புல எழுத்தாளர்களோ அல்லது நீங்க திராவிட இயக்கத்துல இந்த பொது உடைமை சார்ந்த கருத்துக்கள் பேசுற இடத்துல எல்லாம் இது வந்து ரொம்ப ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் அப்படின்னு சொல்லி யாராவது உங்களை பாராட்டின அனுபவங்கள் இருக்கா?
ஆ. ம். ம். ஆமாங்க. இல்லை, அனுபவம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அன்னை அன்பன் அப்படின்ட்டு ஒரு ஐயா இருக்கார்.
ஓகே.
அவர் வந்து முன்ன வந்து திமுகவில் இருந்தார். இப்போ வைகோவில் இலக்கிய அணி தலைவராக, மாவட்ட தலைவராக. அவர் வந்து இதே மாதிரி அவரும் நிறைய சேகரிப்பு வச்சுருப்பார். அவர் இங்கே வருவார்.
சரி.
அவர் வந்து பார்த்துட்டு ரொம்ப பெருமையாக அவர் சொன்னார், என்னுடைய வாரிசாக நான் நினைக்கிறேன்.
ஓகே.
நான் இந்த அவர் ஆசிரியர், தமிழ் ஆசிரியர்.
ஓகே.
நான் இந்த மாதிரி சேகரிப்பு பண்ணிகிட்டு இருக்கேன், அதனுடைய தொடர்ச்சி நம்ம ஊரில் நான் இங்கே தான் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்கார். அதே போல் வந்து ஜெகநாதன் ஒரு ஐயா இருக்கார். அவருக்கு வந்து இப்போ வயசு 92 வயசு.
ம்.
நம்ம ஏற்காடு மலாடிவார் இருக்கார். அவர் இன்னும் இந்த சேகரிப்பு நிறைய வச்சிட்ருக்கார். அவர் வீட்டுக்கு நான் போயிருக்கேன். அவர்லாம் ரொம்ப ஆச்சரியமாக ரொம்ப பழமையான நூல்கள், பழமையான இதழ்கள் அது நிறைய வச்சுருக்காரு.
ஓகே.
அவர் நம்ம வீட்டுக்கு வந்திருந்தார். அவர் வந்து பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டு சொன்னார். அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
ஓகே. இந்த மாதிரி பாராட்டுகள் வர்றது ஒரு பக்கம், இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா குடும்பத்தோடைய சூழல், அவங்க இப்படி எப்படி எதிர்கொள்றாங்க, அவங்களுக்கு புத்தகத்தின் மேல இருக்கக்கூடிய நேசத்தை பத்தி சொல்லுங்க.
அதெல்லாம் எங்களுக்கு ஒரு பெருமை. ஆ. இல்லை, புத்தகத்தினுடைய விருப்பங்கிறது வீட்டில் எல்லாத்துக்குமே ஒரு புரிதல் இருக்குது.
ஓகே.
இது நம்ம தேவை, அனைவருக்கும் தேவை, அடுத்த குழந்தைகளுக்கு, அடுத்த தலைமுறைக்கு எல்லாத்துக்குமே தேவைங்கிறது ஒரு நல்ல புரிதல் இருக்குது.
ம். ஆ.
அதனால் இது யாருமே வெறுக்கலை.
ஓகே.
ஆனால் இந்த இடப்பற்றாக்குறை அதிகமாக வாங்கிட்டே இருக்காங்க அப்படின்னு மனசளவில் கொஞ்சம் கஷ்டப்படுறாங்கன்னு தெரியும்.
ம். ம்.
ஆனால் வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க.
ஓகே. ஓகே.
ஆனால் ஏற்றுக்கிறாங்க.
ஓகே.
தொடர்ந்து வாங்கிட்டு தான் இருக்கோம், வெளியில் போகிறோம், நிறைய போய் போய் வாங்கிட்டு தான் வரோம்.
ம். ம்.
ஒன்றும் பெருசாக சங்கடப்பட மாட்டாங்க.
ஓகே.
அவங்களுக்கு இதை விட்டால் நமக்கு வேறு தவறான பழக்கம் வேறு எதுவும் இல்லை.
ஆ.
அதெல்லாம் அவங்களுக்கு வந்து இது ஒரு பெருசாக தெரியல.
ஓகே.
அந்த மாதிரி எடுத்துக்குவாங்க.
இப்போ நிறைய பேரிட்ட இதோட உதவி கேட்டு, இப்ப எனக்கு இந்த புத்தகங்கள் இந்த ஊர்ல கிடைக்குது அப்படின்னு ஏதோ ஒரு தகவல் உங்களுக்கு கிடைச்சு, அது சார்பா நண்பர்கள் உதவுறவங்க இருக்காங்களா உங்களுக்கு?
ம். அந்த மாதிரி இல்லை. இப்போ வந்து குரூப்பில் ஆன்லைனில் வந்து வாங்கிக்க முடியுது. அந்த மாதிரி குரூப்பில் நான் பார்க்குறேன்.
ம்.
இப்போ அதிகமாக எனக்கு தேவை ஓரளவுக்கு பூர்த்தி ஆகுதுன்னா அதுதான் சரியாக இருக்குது. விலை கொஞ்சம் கூடுதலாக இருக்குது.
ஆ.
இருந்தாலும் நம்ம தேடுறது சிலது கிடைக்கிது, டைமுக்கு நம்ம வாங்கிக்க முடியுது.
ம்.
அந்த மாதிரி அந்த இதில் எங்களுக்கு கிடைக்கிது.
ஓகே.
அப்புறம் பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அரசு வந்த வாட்டி மாவட்டந்தோறும் புத்தக காட்சி நடத்துகிறாங்க. அது ரொம்ப சிறப்பாக இருக்குது.
ஆ.
வழக்கமாக சென்னை ஒரு 2-3 நைட் போயிருக்கோம். ஈரோடு நமக்கு பக்கம்.
புத்தக திருவிழா.
ஈரோடு வருஷம் வருஷம் புத்தக திருவிழா.
நானும் போனேன் இப்போ.
எங்களுக்கு ரொம்ப சிறப்புங்கிறது அந்த ஈரோடு தான் சரியாக இருக்கும்.
அங்க மட்டும் தான் திருவிழான்னு சொல்றீங்க.
திருவிழான்னு சொல்கிறோம். மற்ற இடம்லாம் புத்தக காட்சி, ஆனால் ஈரோடு மட்டும் புத்தக திருவிழா.
நிச்சயம். புரியுது. ஆமா.
அவர் அது கூட பார்த்தோம்னா அவர் ஒரு ஸ்டாலின் குணசேகரன் ஐயா அவருடைய தனி முயற்சி, அது ஒரு பெரிய விருட்சமாயிடுச்சு இன்னைக்கு. அந்த இது எல்லா மாவட்டமும் இன்னைக்கு பரவிட்டு இருக்கு. அப்படிங்கும்போது இன்னைக்கு வந்து எல்லா மாவட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்துலையும் இதை நடத்தணும் அப்படின்ட்டு. போன வருஷம் நம்ம சேலமே நடத்தினாங்க, சிறப்பாக இருந்தது. இப்போ அடுத்தது நடத்த போகிறாங்க. இந்த மாதிரி நமக்கு தருமபுரி போவோம், கோயம்புத்தூர் போவோம், சேலம், திருச்சி போவோம். இந்த மாதிரி வச்சோம். சில பதிப்பகங்களுடைய தொடர்பு நிறைய இருக்குது.
ஆ.
நேரடியாக வாங்கிக்குவோம். அவங்க இங்கே வந்து எங்களுக்கு கொஞ்சம் கழிவுலையும் புத்தகம் கொடுக்குறாங்க.
ஓகே.
ரொம்ப அவசியமான அந்த மாதிரி வாங்கிக்கிறோம்.
ஓகே.
அந்த மாதிரி அது ஒரு திருப்தி இருக்குது.
ஓகே. இப்போ பொதுவுடைமை கொள்கைகள்ல ஈர்ப்பு இருக்கு உங்களுக்கு.
ஆமாங்க.
ஆனா அதே நேரத்துல நான் இங்க பாக்குற நிறைய தேவி பாகவதம் மாதிரி நம்முடைய அந்த கலாச்சாரத்தை ஒட்டிய இறை வழிபாடு சார்ந்த நூல்களும் நான் பாக்குறேன்.
இருக்கு இருக்கு இருக்கு.
சோ இதுல வந்து உங்களுக்கு எந்த ஒரு புத்தக சேகரிப்புன்னு வரும்போது நீங்க அதை ஒதுக்காம பண்றீங்களான்னு?
கண்டிப்பாக கண்டிப்பாக. எனக்கு வந்து பகுத்தறிவில் ரொம்ப ஈடுபாடு இருக்குது.
ஆ.
கடவுள் நம்பிக்கை இல்லை.
ஆ.
யாரையும் நான் புகுத்த விரும்பலை. நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைங்களா இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், விருப்பப்பட்டு அவங்க கும்பிடலாம். அதை நான் வந்து தடை வைக்கிறதில்ல.
ஆ. ஓகே.
அதே மாதிரி நம்ம வீட்டுக்கு வர நண்பர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு ஆன்மீகம் சார்ந்து படிக்கணும்னு நினைக்கலாம்.
ம்.
அதனால் நம்ம அது இல்லைன்னு சொல்கிறத நான் விரும்பலை.
ஓகே.
தேவைக்கு வந்து எல்லாத்துக்கும் இருக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதனால் என்னுடைய தேவை பூர்த்தி செய்கிற அளவுக்கு நான் இருக்குது. பகுத்தறிவு சார்ந்ததாலும் சரி, பொது உடைமை சார்ந்ததாலும் சரி, அதுக்கு மேலே பொது நூலாகவும் இந்த ஆன்மீகம் நான் வச்சுருக்கேன்.
ஆ. சோ இங்க வந்து படிக்கிறவங்க இருக்காங்களா?
மற்றவங்களோட
இந்த இடத்துக்கு வந்து ஒரு லைப்ரரி மாதிரி?
இல்லை, ஒரு சிலரே வந்து எடுத்து பார்ப்பாங்க. எடுத்து போய் படிக்கிற நண்பர்கள் சிலர் இருக்காங்க. அவங்க எடுத்துகிட்டு போவாங்க.
ஓகே.
யாருக்கிட்ட இல்லைன்னு சொல்கிறதில்ல.
ஓகே. இன்னொரு கேள்வி.
ஒன்று என்ன சொல்லுவோம் அப்படின்னா, புத்தகம் வந்து எனக்கு உயிர் மாதிரி, ரொம்ப பத்திரமா கொண்டாந்து கொடுத்துருங்க, அதை சொல்லி கொடுப்போம்.
ம். ஆ.
எந்த புத்தகமும்
அதுதான் இப்ப கேட்க வந்தேன். ஏன்னா இப்போ சின்ன வயசுல நம்ம ரொம்ப முக்கியமா நினைக்கிற ஒரு புக்கை கொடுத்து அவங்க அதை தொலைச்சிட்டேன்னு சொல்றது, எங்க இன்னொருத்தவங்கள்ட்ட கொடுத்தேன் அவங்க அப்படின்னு, இது நிறைய வந்து கேள்விப்பட்டிருப்பாங்க. நீங்க வந்து அரிய நூல்கள் சேகரிப்பா இருக்கு உங்களோடது. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கா?
சொல்ல வந்தேன். இருக்குமா, எனக்கு நடந்திருக்கு. எனக்கு நடந்திருக்குன்னா, எனக்கு ஈழம் சார்ந்தது நான் நிறைய படிப்பேன்.
ஆ. ஆ.
எனக்கு ஐயா பிரபாகரன் அப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுலேருந்தே அது அப்படியே அது மனசு ஊறி போச்சு.
ஓகே. சரி.
அவருடைய வரலாறு வந்து பாவிச்சந்திரன் எழுதினது வந்து ஈழப்போராட்ட வரலாறுன்னு ஒரு 300 பக்க அளவில் பொண்ணு வந்தது, ஃபஸ்ட்டு வந்திருந்தது.
ம்.
அந்த நூலில் வந்து எனக்கு அரிதாக தான் கிடைச்சிது. அதை வாங்கிட்டு வந்து நான் வீட்டில் படிச்சுட்டு வச்சுருந்தேன். என் நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தார். சரி படிக்கணும் கொடுத்துருந்து அவர் வீட்டில் கொண்டு போய் வச்சுருந்து நான் அதை கேட்குறப்பல அதை கொடுக்குறேன் அப்படின்னு அவர் ரொம்ப நாள் பண்ணிட்டார். பின்னாடி அவர் ரொம்ப நான் இது பண்ணி கேட்கும்போது அது கிடைக்காதுங்க அப்படின்னு கேட்கும்போது கொண்டாந்து கொடுக்கும்போது ஒரு 30 பேஸ் முன்னாடி, 30 பக்கம் முன்னாடி இல்லாமல் தான் கொண்டாந்து கொடுத்தாரு.
ஆ.
என்ன அப்படிங்கும்போது குழந்தைங்க எடுத்து கிழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது என்னால் எதுவுமே சொல்ல முடியல. அது ரொம்ப வருத்தப்பட்டேன். அந்த நூலுக்காக நான் வருத்தப்பட்டேன்.
ஓகே.
அதுக்கு பின்னாடி அவர் பாவிச்சந்திரனே மறுபடியும் வந்து அதனுடைய தொடர் மறுபடியும் தினமணியில் எழுதினார்.
ஆ.
எழுத மறுபடியும் 2 பக்கமும் அதை விரிவுபடுத்தி எழுதியிருந்தார். அந்த புத்தகம் வந்த வாட்டி எனக்கு அது ஒரு ஆறுதலாக இருந்தது.
ஓகே. ஆ. இல்லன்னா அது ரொம்பவே
அந்த மாதிரி நம்ம வெளியில் கொடுக்கும்போது சில புத்தகங்கள் தவறி போகிறது ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது.
ஓகே.
வெளியில் நாம் அதை வந்து படிச்சுட்டு எவ்வளோ பாதுகாப்பாக கொடுத்தா கூட அந்த பேப்பரை மடக்கி வச்சுருவாங்க, ஏன்னா பேனால் எழுதி வைப்பாங்க.
ஆ.
இதெல்லாம் ரொம்ப வருத்தமாக இருக்கும்.
ஓகே. இப்போ அடுத்த ஜெனரேஷனுக்கு இந்த வாசிப்பு பழக்கத்தை இப்ப பெற்றோரா இருக்கிறவங்க எப்படி கொண்டு வரலாம், அதுக்கு எளிமைப்படுத்தி இப்போ எல்லாமே வந்து இந்த ஆன்லைன்லயே பாக்குறாங்க.
ம். ம்.
அந்த வாசிப்புக்கும் புத்தகத்தை கையில எடுத்து வாசிப்புக்கும் உள்ள வித்தியாசத்தை நம்ம எப்படி அந்த அருமையை புரிய வைக்கிறது?
ம்.
அதுக்கான எளிமையான ஏதாவது வழி நீங்க உணர்ந்திருக்கீங்களா?
இல்லை, இளமை முன்ன முன்ன புத்தகத்தை கையில் எடுத்தால் மட்டும்தாம்மா அந்த எண்ணமே வரும்.
ஆ.
நாம் வந்து போனோம் வச்சுட்டு நான் ஃபோன்லேயே நல்லா படிச்சுக்கிறேன் படிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது நமக்கு இந்த ஆர்வம் வராது.
ஆ.
சுவைங்கிறத நாம் சாப்பிடும்போது தான் சுவை தெரியும்.
அதேதான்.
அதை கண்ணால் பார்த்துட்டு இது அழகாக இருக்குன்னு சொல்ல சுவை வந்துடாது இல்லையா?
ஆ.
புத்தகத்தை கையில் எடுக்கும்போது தான் நம்ம வந்து ஒரு தொலைபேசியில் பார்த்து படிக்கிறதுக்கும் அதை நூலாக பார்த்து படிக்கிறதுக்கும் அதனுடைய சிறப்பு நம்ம புரிய வரும். குழந்தைங்கிட்ட அந்த பழக்கத்தை நம்ம என்ன கொண்டு வரணும், புத்தகத்தை கொடுத்து பழக்கணும்.
ம்.
ஃபோனை நம்ம வாங்கிட்டு தேவைக்கு ஃபோனை நம்ம பண்ணிக்கிறோம் தான். அது இன்றைக்கி ரொம்ப அவசியமாக இருக்குது. ஃபோன் இல்லாமல் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் புத்தகமும் அதை விட நமக்கு அவசியம்.
திரு ராஜகோபால் அவர்களுடைய மெனக்கெடல், அரிதான புத்தகங்கள் சேகரிப்பு இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது நம்ம வீட்டில் முன்னோர்கள் மூத்தோர்கள் அப்படின்னு நம்முடைய தாத்தா பாட்டி, அத்தை, பெரியம்மா, மாமா மாமின்னு நிறைய பேர் புத்தகங்களை எப்படிலாம் அந்த காலத்தில் சேகரித்து பைண்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த பொக்கிஷங்களையெல்லாம் தேடி எடுத்து ஒரு குட்டி லைப்ரரியாக செட் பண்ணி நம்ம குழந்தைகளுக்கு வாசித்தல் அப்படிங்கிற அற்புதமான அனுபவத்தை அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு நமக்கெல்லாம் ஒரு உந்துதல் ஏற்பட்டிருக்கும். நிச்சயமாக நம்முடைய தமிழ் மொழிக்கு ஏதாவது ஒரு சேவை செய்யணும் அப்படின்னு நம்ம விருப்பப்பட்டால் நம்ம வீட்டில் ஒரு குட்டி லைப்ரரியை செட் பண்ணுறது தான் அந்த ஒரு அற்புத சேவையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நன்றி.